பிரியா, உங்க அண்ணன் வீட்டு விசேஷத்துக்கு கிளம்பிட்டோமே, நீ செய்முறை எவ்வளவுமா செய்ய போற?
நான் ஒரு ரெண்டாயிரம் செய்யலாம்னு இருக்கேன் அத்தை.
என்னம்மா, உன் அண்ணன் சொந்த அண்ணன், அது ரெண்டாயிரம் ரூபாய் தான் செய்வேன்னு சொல்ற?
போதும் போதும் அத்தை அவனுக்கு.
ஏமா, நீ மட்டும் உன் பிள்ளைகளுக்கு காது குத்தும் போது தாய் மாமை லிஸ்ட்டுன்னு போட்டவாறு அஞ்சு பவுனு நகை, காதுக்கு கம்மல், அது இல்லாம தட்டு வகை ட்ரெஸ்ஸு பிள்ளைங்களுக்கு, உனக்கு, உன் புருஷனுக்கு, பத்தாத குறைக்கு எங்களுக்கு வேற எடுக்க சொன்னேன். அவன் அங்கே இங்கே கடனை உடனே வாங்கி செஞ்சையான். நம்ம பிறப்பு நல்லா இருக்கணும் தானே செஞ்சையா. இன்னைக்கு வந்துட்டவாறு வாங்கின விலைக்கு உன் மாமியார் நான் சொல்றேன் நல்லா செய்யணும். ஆனா இப்படியெல்லாம் பேசுறவாரு உன் அண்ணனுக்கு தெரிஞ்ச எவ்வளவு மனசு கஷ்டப்படும்டி.
அதுக்கு நான் செய்யணுன்றீங்களா? நான் ரெண்டாயிரம் தான் செய்வேன்.
உங்க அண்ணங்கிட்ட இல்லாட்டினா கூட கடனை உடனே வாங்கி உனக்கு செஞ்சியால, உன்கிட்ட தான் காசு பணத்தோட வசதியா தானே இருக்க நீ. ஏன் செஞ்சா என்ன குறைஞ்சா போயிருவ?
நான் கெட்டவளாவே இருந்துட்டு போறேன், நான் இவ்வளோதான் செய்வேன். அதனால அவன் பேசாம போனாலும் போட்டோம்.
உனக்கு தேவை பண்ணதை நீ நல்லா உங்க அண்ணனை யூஸ் பண்ணிக்கிட்ட. இன்னைக்கு வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்ட. நாளைக்கு இதே நிலைமை தான் எனக்கு என் வீட்டுக்காருக்கு. உங்ககிட்ட இருக்கிறது நாங்க ஜாக்கிரதையா தான் இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டேன்டி அம்மா.